SSA fund 2152 கோடியை விடுவிக்க வேண்டுமென்றால் NEP 20, அதாவது மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மறைமுகமாக ஹிந்தியை திணிப்பதற்கு சமமானது. இந்தி திணிப்பை எதிர்த்து அரை நூற்றாண்டாக போராடி உயிர்நீத்தவர்கள் எத்தனையோ பேர். அப்படி இருக்கையில் தமிழக முதல்வர் செம்மையாக ஆட்சி நடத்துகின்றார். அவர் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியால் மத்திய அரசாங்கமானது நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் உங்கள் SSA ஃபண்டை விடுவிப்பேன் என்பது எப்படி நியாயமானது? மத்திய அரசாங்கமானது எந்த ஒரு நிபந்தனையுமின்றி தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய 2152 கோடியை விடுவிக்குமாறு எங்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தொடர்ந்து இருமொழி கொள்கையைத்தான் பின்பற்றி வருகிறோம். அதாவது பொதுவாக மாநிலங்களுக்குள் பேசவும், மற்ற மொழி சார்ந்தவர்களிடம் பேசவும், அயல் நாடுகளில் உலகளாவி பேசவும் நாம் ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறோம். மற்றது தமிழ், தமிழ் ஆங்கிலம். நம் தமிழ்நாட்டிலிருந்து இந்த இருமொழி கொள்கையின் வழியாக படித்து உலகில் பல நாடுகளுக்கு சென்ற மாணவர்கள் எல்லாம் உச்சத்தை தொட்டு வருகிறார்கள், தொட்டு கொண்டிருக்கிறார்கள், நன்றாக படிக்கிறார்கள். நமக்கு வரவேண்டிய, அதாவது இந்த சர்வ சமக்ரா சிக்ஷான் என்ற அந்த திட்டத்தின் கீழே நமக்கு நமது தமிழ்நாடுடைய பட்ஜெட் 3786 கோடி. அதிலே மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசினுடைய பங்கு என்று சொன்னால் 2152 கோடி. இந்த 2152 கோடி நமக்கு வரவில்லை. ஒன்றிய அரசு சொல்லுகின்ற காரணம் PMC school, அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி, மிக முக்கியமாக மும்மொழி திட்டம். இதிலே தமிழ்நாடு கையெழுத்திட்டால் தான் இந்த பணம் தருவோம். இது என்ன மிரட்டல்? ஆகவே மீண்டும் சொல்கிறேன், ஒரு கல்வியாளர் நிலையில் நமக்கு இருமொழி போதும். இதை காரணம் இந்த national education policy, PMC school, இந்த மும்மொழி என்கின்ற ஒன்றை காரணமாக வைத்து இதை இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இந்த 2152 கோடி மறுப்பது மிக மிக தவறான செயல். இது கல்வி என்பது கன்கரன்ஸ் லிஸ்ட், அதாவது ஒத்திசைவு பட்டியல். அதாவது மாநிலமும் ஒன்றிய அரசும், அந்தந்த மாநிலமும் தமிழ்நாடும் ஒன்றிய அரசும் இணைந்து இசைந்து, ஒத்து இசைந்து, அதாவது இருவரும் ஏற்றுக்கொண்டு ஒரு திட்டத்தை செயல்பட இருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாடு இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வது என்றால் அதன் வழியிலே தான் விட்டுவிட வேண்டும். அவர்கள் அந்த இம்போசிஷன் வருகின்ற பொழுது அனைத்து மொழிகள் என்ற போர்வையிலே ஹிந்தியை திணிக்கின்ற பொழுதுதான் அங்கே நாம் இருக்க வேண்டியிருக்கிறது, அதற்காக போராட வேண்டியிருக்கிறது, குரல் கொடுக்க வேண்டியிருக்கிறது.